அதாவது ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படின்னு ஐயா சொன்னார். ஜாமக்கோல் பிரசன்னம் சூட்சமங்கள். இந்த ஜாமக்கோல் பிரசன்னம் எந்த அளவுக்கு நமக்கு உண்மையை சொல்லக்கூடியது. நாடி ஜோதிடத்தை நாடி ஜோதிடம் ஒரு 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 பிரிவு, ஜாமக்கோல் ஜோதிடம் ஜாமக்கோல் பிரசன்னம் ஒரு மறுபிரிவு. இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், எடுத்து சொல்லியிருக்கோம். ஒசூர் மையத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் ஜாமக்கோலின் அற்புதங்கள்னு ஒரு தலைப்பில் பேசினேன். அதுக்கப்புறம் ஜாமக்கோலை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போ ஒசூர் மையத்தில் பேசும்போது இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் எடுக்க முடியும், திருஷ்டி, அதுக்கப்புறம் செய்வினை தோஷங்கள்லாம் இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ சொன்ன ஒரு விஷயம், அன்று சொன்ன ஒரு விஷயம் அதுக்கப்புறம் பேச முடியல. அன்னைக்கு சொல்லியிருந்தேன், இதுமாரி திருப்பத்தூர் மையத்தினுடைய மாணவி திருப்பத்தூர் மையத்தில் படித்தாங்க. அவங்க குடும்பத்தில் ரெண்டு பொண்ணு இருந்துச்சு. அப்போ திருமணம் பாக்கியம் தள்ளி தள்ளி போயிடுச்சு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நூறு பேர்த்துக்கு மேலே பார்த்துன்னு இருந்தாங்க. நடுவில் வந்து ஒரு முறை இதுமாரி பார்த்தே ஆகணுங்கன்ட்டு அவங்களும் அவங்க வீட்டுக்காரும் வந்து நம்ம கிருஷ்ணகிரியில் நான் கிளாஸ் எடுத்துன்னு இருக்கும்போது கிருஷ்ணகிரியை நோக்கி வந்துட்டாங்க. திருப்பத்தூர் மையம் தான் நான் வகுப்பு, கிருஷ்ணகிரியிலையும் வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ கிருஷ்ணகிரியை நோக்கி வந்துட்டாங்க அவங்க. பார்த்தே ஆகணும், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ ஒரு பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போட்டோம். அந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா செய்வினை தோஷம் காட்டுது. செய்வினை தோஷம்லாம் நான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் செய்வினை தோஷம்னு ஒன்று இருக்குன்னே தெரியும் எனக்கு. அதுக்கு முந்தி நான் நம்ப மாட்டேன். அந்த செய்வினை தோஷங்களை சொல்றதுக்கும் எனக்கு கஷ்டமா இருக்கும், இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. அப்போ சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு செய்வினை தோஷம் இருக்கு, இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெண் சம்மந்தப்பட்டிருக்காங்க, உங்க குடும்பத்துக்கு செய்வினை தோஷம் அப்படின்னு. அப்போ அவங்க வீட்டுக்காரர் வந்திருந்தார் கூட, சார் நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு யாரும் பகையே கிடையாது, நண்பர்கள் தான் எல்லாருமே, நாங்கள் யார்ட்டையும் சண்டை போட்டதே இல்லைங்களையா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். சரிங்க, இதுமாரி காமிக்குது, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டங்கய்யா, இதில் ஒரு பெண் சம்மந்தப்படுறாங்க, இது சரி பண்ணாதான் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி எனக்கும் ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ தான் நான் ஜாமக்கோல் பிரசன்னத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகின்னு வரேன். ஒரு ஒரு ஒருத்தங்கிட்ட போய் திடீர்னு நம்ம உங்ககிட்ட இதுமாரி செய்வினை தோஷம் இருக்குன்னு சொல்கிறதுக்கூடிய அத்தாட்சி நம்மக்கிட்ட அப்போ இல்லை. அதனால் அவங்கள நான் ஃபோர்ஸும் பண்ணல.
அவங்க வந்து ஒசூர் மையம், அப்போ ஃபங்க்ஷன் நடக்கும்போதெல்லாம் நமக்கு வரல. திருப்பத்தூர் மைய மையத்தை சேர்ந்தவர்கள் இப்போ இங்கே வந்திருக்காங்க உங்களுக்காக. என்ன நடந்துச்சு, என்ன பார்த்தோம் அப்படின்னு இவங்களும் வந்து கவர்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணின்னு இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரரும் கவர்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. பசங்க ரெண்டு பேரும் திருப்பத்தூர் மையத்தில் படித்தாங்க என்கிட்ட. இப்போ அதை கொஞ்சம் விளக்குவாங்க. ஏன்னா ஜாமக்கோல் பிரசன்னம்ன்றது மிகப்பெரிய ஒரு அற்புதமான கலை. எங்கே நடந்தாலும் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சொல்லலாம், என்ன நடந்துச்சுன்னு சொல்லலாம். அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லலாம் அப்படின்னா அப்போ அந்த கிரகங்கள் உங்ககிட்ட பேசுது. அப்போ கிரகங்களுடைய காரகத்துவம், பாவங்களுடைய காரகத்துவம்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியணும். இருக்கிற இடத்துல பதில் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக பதில் சொல்லலாம். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லலாமா?
ஐயா அனைத்தையுமே கூறிவிட்டார். ஒரு சில வார்த்தைகள் மட்டும் கூறுகிறேன். நான் எனது கணவர் இருவருமே அரசாங்க வேலை. எனக்கு இரண்டு பெண் மகள், ஒரு ஆண் மகன். பெரிய மகள் வந்து இன்ஜினியரில் ஒர்க் பண்ணுறாங்க டிசிஎஸில். இரண்டாவது பெண் வந்து வக்கீல், மூணாவது வந்து டாக்டரு. நாங்கள் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாபு, பசங்க நல்லா இருக்காங்க. எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா அவர் ஏடிஎம்கேவில் வந்து தொடர்ந்து பத்து ஆண்டு காலம் வந்து ஒரு பிரசிடெண்ட்டு. இதெல்லாம் தாங்கிக்க முடியல பக்கத்தில். அவங்க வந்து செய்வனை ஏதோ வந்து பண்ணியிருக்காங்க. நாங்களும் வந்து என்னுடைய மூத்த மகளுக்கு வந்து வரன் பார்க்குறோம் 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 ஒன்றுமே செட் ஆகலை. வரன் பார்க்கணும், வெளியில் போகிறோம், மாப்பிள்ளையை பார்க்குறோம், வரோம் செட் ஆகலை. வரன் பார்க்க வழியில் செல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, மாப்பிள்ளை வீடு பார்க்க போகணுன்னா வழி தடம் பார்க்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் போகும்போதெல்லாம் எங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு முறை வந்து ஃபேமிலியோடு போகிறோம், காரில் தான் போகிறோம், யாருமே இல்லை. தானாகவே வந்து ட்ரைனேஜில் போய் விழுந்துடுறோம் அஞ்சு பேருமே. ஒரு ஆறு மாதம் கேப். மறுபடியும் டூ வீலரில் போகிறோங்க, இன்னொரு மாப்பிள்ளை போகிற பார்க்கறதுக்கு. அங்கேயும் யாரும் எதிரில் இல்லை, ஒரு ஸ்பீடு பிரேக்கில் விழுறோம். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கேப்பு. மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறோம். மறுபடியும் ரெண்டு பேரும் விழுறோம் ஒரு டர்னில். தொடர்ந்து மூணு முறை வந்து விழுந்துட்டே இருக்கிறோம் நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறதுக்கு. அப்போ எங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. எங்கள் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க போனால் ஏன் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து தடங்கள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து நான் ஜாதகத்தை எடுத்துன்னு ஒவ்வொரு ஜோதிடராக ஓடிட்டே இருக்கேன். எங்கெல்லாம் ஜோதிடர் இருக்கிறாங்களோ அப்போ வந்து எல்லாம் போயிட்டே இருக்கேன். இந்த மாதிரி இப்போ போகும்போதெல்லாம் வந்து ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னும் போது அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, ஒரு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி வந்து பண்ணுவோம்.
இப்படி போயிட்டு இருந்துச்சு. அப்போதான் வந்து ஐயாவுடைய அந்த ஒரு சின்ன ஒரு துண்டு பிரசுரம் பார்த்தோம். இவர்கிட்ட படிக்கிறதுக்காக வந்து சேர்ந்தோம். இவருக்கு இவர் தான் எங்கள் மகளுடைய ஜாதகத்தை வந்து புக்லெட் போட்டு கொடுத்துருக்காரு, வச்சுருக்கேன். அப்போ தான் இவர் சொன்னார், ஒரு சில கோயிலெலாம் சொன்னார். அது எல்லாமே வந்து நான் செஞ்சேன். செஞ்சு முடிச்சிட்டும் சில விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போ முப்பத்தி ஒரு வயசு ஆகுது, இன்னமும் கல்யாணம் ஆகலை. அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சிட்டேன். அவங்களுக்கு மட்டும் அந்த அந்த திருமண பாக்கியமே இன்னும் கை கூடாமே இருக்கு. அப்பதான் இவர் வந்து திருப்பத்தூர்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து இவர் நடத்திட்டு இருந்தாரு. அப்புறம் கிருஷ்ணகிரி போனாரு. நான் திருப்பத்தூர்ல தான் படித்தேன். ஆனா இவர் கிருஷ்ணகிரியில இருக்கும்போது இவரை நோக்கி நான் மறுபடியும் என்னுடைய மகள் ஜாதகத்தை எடுத்துன்னு போனேன் ஒரு நாள். அப்போ வந்து நீங்க இது என்னன்னு உண்மையை சொல்லிடுங்க, என் பொண்ணு கல்யாணம் ஆகுமா ஆகாதா எதனா ஒண்ணு சொல்லிடுங்க, நாங்க மாப்பிள்ளை பாக்குறதையும் விட்டுடுறோம் அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்துல போகும்போது தான் இவருக்கே ஒண்ணுமே புரியாம ஒரு குழப்பத்துல சரி நம்ம ஜாமக்கோல் பிரசனம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல வந்தாரு. அப்பதான் வந்து செய்வின தோஷம் இருக்குன்றது இவர் வந்து சொன்னாரு. எங்க வீட்டுக்காருக்கு சுத்தமா வந்து பிடிக்காது, செய்வன்னா பிடிக்காது, அவர் வந்து நம்ப மாட்டாரு. இருந்தாலும் ஒரு கோயில்ல போய் வாக்கு கேட்குறோம், நீங்க வந்து கிழக்கு திசை நோக்கி போங்க, உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்த வந்து சர்ச் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்து போறோங்க. போயிட்டு எங்க எல்லாருடைய மேட்ரையும் வந்து சொல்லும் போது அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அவங்க வீட்டில் போய்
அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, உங்களுக்கு செஞ்சு கொடுத்ததே நான் தான் ஒத்துக்கினாரு. அவரே அவரே ஒத்துக்கிட்டாரு, நேரடியா அவரே ஒத்துக்கிட்டாரு.
நேரடியாக நேரடியாக.
நாங்க என் குடும்பத்தினுடைய சுச்சுவேஷனு நாங்க இப்படிதான் அப்படி எல்லாம் சொல்லும் போது ஒரு பத்து நிமிஷம் அவரே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி, நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஆனா நீ வந்து சண்டை போடக்கூடாது ஊர்ல போய், உங்களுக்கு செய்வினை செஞ்சு கொடுத்ததே நான் தான், உங்க ஊர்ல இருந்து வந்து ஒருத்தர் கேட்டாங்க, இதுக்கு ரிப்பீட் வந்து நானே பண்ணி கொடுத்துறேன்னு அவரே அதுக்கு பரிகாரமும் செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கு அப்புறமா தான் எங்க ஃபேமிலி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ணோம், பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டோம். இருந்தாலும் முதல் மகளுக்கு இன்னும் கல்யாணமே பண்ணலை நாங்க. அந்த குருபலன் வந்து அந்த நேரத்தில் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. செய்வினையிலேயே அது எல்லாமே வந்து மிஸ் ஆகி போனதுனால லேட் மேரேஜ் தான் நடக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜாமக்கோல் வந்து பார்த்ததுனால எங்களுக்கு அந்த செய்வினையை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி தீர்த்துக்கணும். இல்லைன்னா இன்னும் நாங்கள் அவஸ்தைப்பட்டிருப்போம். இன்னும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டோம். அவ்வளோ அவஸ்தையில் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அதுக்காக வந்து இந்த ஜோதிடத்தை வந்து நான் முழுமையாக நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாரும் நம்பணும். கண்டிப்பாக ஜாமக்கோல் வந்து ஜாமக்கோல் பிரசன்னம் வந்து உள்ளது உள்ள மாதிரி வந்து எனக்கு நூறு பர்சன்ட் கண்ணு முன்னாடி நின்றுச்சு. இதுக்கு வந்து நான் ஐயாவுக்கு நான் எப்படி நன்றி கடன் சொல்றதுன்னு தெரியல. நான் தொடருவேன், அக்ஷய ஜோதிடத்தோட கண்டிப்பாக நான் தொடருவேன். எல்லா இடத்துக்கும் வருவேன், என்னுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுவேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.